உச்சகட்ட கஷ்டமான நாட்கள் அப்படிங்கிற மாதிரி இப்போது திருமணத்துக்கு அப்புறமா விஜி பிரியங்கா வெளியிட்ட பதிவு பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வைரலாக சுற்றுது. அது குறித்து பார்க்கலாம். ஸோ பிரியங்கா பார்த்தீங்கன்னா டிஜே வசி அப்படிங்கிறவரை திடீர்னு இந்த ஏப்ரல் 16ஆம் தேதி திருமணம் செஞ்சாங்க. இவங்களுடைய திருமணத்துக்கு பல பேர் வாழ்த்துக்கள் தெரிவித்தாலும் சிலர் ஏன் திடீர்னு திருமணம் செஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை தான் அதிகமாகவே கேட்டு வராங்க. மேலும் பிரியங்கா வசி திருமணத்துக்கு பார்த்தீங்கன்னா விஜய் டிவி பிரபலங்களான அமீர், பாவனி, நிரூப், அன்ஷிதா, மதுமிதா, சுனிதா இந்த மாதிரியா ஒரு சில பேர் தான் வந்துட்டு கலந்துக்கிட்டாங்க. பிரியங்காவினுடைய திடீர் திருமணம் குறித்து சில நாட்களாகவே பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் ஹாட் டாப்பிக்காக பேசப்பட்டுட்டு வருது. இந்த நிலையில் திருமணத்துக்கு அப்புறமா பிரியங்கா பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணி நன்றிகள் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அதில் அவங்க பேசும்போது, என்னோட மகிழ்ச்சியான பக்கத்தை பார்த்து அளவில்லா அன்பு கொடுத்துட்டு வரீங்க, அதுக்கு என்னுடைய வேலை நான் சரியாக பண்ணுறேனா அப்படிங்கிற மாதிரியா யோசித்து அதை நினச்சி நான் மகிழ்ச்சியாகுவேன். உச்சக்கட்ட கஷ்டமான நாட்களை கடந்து வந்ததுக்கு நீங்கள் தான் எனக்கு உதவியாக இருந்திருக்கீங்க. பிரியங்கா உனக்கு இவ்வளோ பேர் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி என் மேலே நீங்கள் அன்பு செலுத்துறீங்க, அதுக்காக நான் உங்களை என்டர்டெயின் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க பிரியங்கா. பிரியங்காவினுடைய இந்த வீடியோ பழசா அப்படி இல்லைனா திருமணத்துக்கு அப்புறமா அவங்க வெளியிட்ட வீடியோவா அப்படிங்கிறது வந்துட்டு தெரியல. பட் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பயங்கரமாக இணையத்தில் பகிரப்பட்டுட்டு வருது. ஸோ எனிவே பிரியங்கா அண்ட் வசி தம்பதியினர் திருமணம் பண்ணிக்கிட்டதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு மகிழ்ச்சி அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.